நமக்காக பேசும் ஆண்டவர், நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாய் இரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது. ஆண்டவர் யாக்கோபுக்கு தரிசனமாகி அவனிடம், நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்கிற வாக்குத்தத்தத்தை அவனுக்கு கொடுப்பதை வாசிக்கிறோமே. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் அளவும் ஆண்டவர் யாக்கோபை கைவிடாது இருந்தது என்பதையும் அறிந்திருக்கிற நாம் இன்றைக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் தடையாக இருக்கிற நபர்களை ஆண்டவர் நமக்காக அவர்களோடு இடைப்பட்டு பேசுகிறவர், எச்சரிக்கிறவராய் இருக்கிறவர் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவருடைய வார்த்தை இடைப்பட்டு கொண்டிருக்கிறது. வாக்குத்தத்தத்திற்கு தடையாய் லாபான் இருந்ததை வாசிக்கிறோம். ஆனால் லாபானை ஆண்டவர் கடிந்து கொண்டதையும் வாசிக்கிறோமே. வாக்குத்தத்தத்திற்கு தடையாக ஏசா வருகிறதை பார்க்கிறோம். ஏசாவின் மனதையும் ஆண்டவர் மாற்றி விடுகிறார். யாக்கோபுக்காக பேசிய ஆண்டவர் யாக்கோபை இந்த உலகத்தின் வல்லமையுள்ள கைக்கு தப்புவித்த ஆண்டவர் நம்மையும் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டவர்களாய் நம்மையும் ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக பேச ஆயத்தமாயிருக்கிற ஆண்டவர், நமக்காக மற்றவர்களை எச்சரிக்கும்படியாய் ஆயத்தப்படுகிற ஆண்டவர், நமக்காக வழிகளை திறக்கிற அந்த ஆண்டவருடைய வல்லமையை நினைத்து பார்த்தவர்களாய் அவருடைய திரு கரத்தில் நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ரெண்டு பனிரெண்டில் எழுதப்பட்டிருக்கிறது, தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்று யாக்கோபு தன்னுடைய வாயிலிருந்து வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறான். இன்றைக்கு ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தத்தை நினைப்பூட்டி ஜெபிக்கிற ஒரு நல் உள்ளங்களை ஆண்டவர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற உண்மையுள்ள ஆண்டவர் தான். ஆனால் நாமும் அந்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சூழ்நிலைகளை சாதகமாய் மாற்றுகிறவர், மனித ஒத்தாசைகளை தருகிறவர், புதிய வழிகளை நமக்கென்று தருகிறவர், வனாந்திரத்தில் வழிகளையும் அவாந்தர வழிகளை ஆறுகளையும் உண்டாக்குகிறவர், நமக்கு எதிரடையாய் வருகிற ஜன கூட்டத்தை ஆண்டவர் சாதகமாய் மாற்றுகிறவர், இன்னும் நமக்கு எதிராய் வருகிற தனிப்பட்ட மனிதர்களோடு ஆண்டவர் இடைபடுகிறவர், ஆலோசனை தருகிறவர், எச்சரிக்கிறவர், அவர்களுக்கு புத்தி சொல்லி அவர்களை நம் பட்சமாய் திருப்புகிறவர், நம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற விதமாய் அவர்களுடைய இருதயத்தை திருப்புகிற ஆண்டவர் என்பதை மறந்து போக வேண்டாம். நம்முடைய நியாயங்களை பட்ட பகலை போல ஆண்டவர் வெளிப்படுத்துகிற காலத்துக்குள்ளாய் இன்றைக்கு நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அதி சீக்கிரத்தில் வரப்போகிற விடுதலையை எண்ணி பார்த்து இன்னும் அதிகமாய் விசுவாசத்தோடு கூட நன்றி சொல்லுகிற ஒரு இருதயம் படைத்தவர்களாய், இயேசுவே எங்களை உம்முடைய கரத்திலே தருகிறோம் ஐயா, நீ தரப்போகிற விடுதலையை எங்களுக்காக பரிந்து பேசுகிற அந்த நல்ல ஆண்டவரை பற்றி பிடிப்பதற்கு எங்களை ஒப்படைக்கிறோம்.